Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான chicken gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் 3/4 கிலோ chicken எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி Saadiah Samayal channel வந்து மானிட்டேஷன் ஆகிடுச்சிங்க. Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, Saadiah Samayal சேனலுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் நிறைகள் ஏதாவது இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதை திருத்திக்க எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். மறுபடியும் ஒரு முறை எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ chicken gravy எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சுங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 பட்டை, 4 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு பொரிஞ்சதும் 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் ஒரு 70% அளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. 3 பச்சை மிளகாய் லேசாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கியிருக்கு. பொடியை கட் பண்ண 3 தக்காளி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கிடும், அதனால தான் உப்பு சேர்க்குறோம். தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாகி வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாகி வந்திருக்கு. நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம க்ளீன் பண்ணி வச்சு சிக்கனை சேர்த்துடலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். இந்த மசாலாவில் கொஞ்சம் வேகும் பொழுது chicken ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ மூடி போட்டுடலாம். 2 நிமிஷம் ஆயிருக்குங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு chicken மசாலா சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். உங்களுக்கு kulambu தேவையான அளவுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் gravy செய்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நம்ம மசாலால 5 நிமிஷம் வேக விட்டோம். இப்போ இதை கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிருக்குங்க. gravy நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. குறைவாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி gravy பதத்துக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ மூடி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான chicken gravy ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிக்கலாம்.
கலந்து விட்டுக்கலாம். இந்த gravy சாதம், சப்பாத்தி, பரோட்டா இப்படி எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.